தேர்தல் அதிகாரிகளுடைய உடந்தையோடு வாக்கு இயந்திரங்கள் கடத்தப்பட்டிருக்கின்றன. இந்தியாவின் பெருநகரங்களில் ஒன்றான மும்பையில் நடைபெற்ற தேர்தலில் 50 லட்சம் வாக்குகள் மிஸ்ஸிங். சில தினங்களுக்கு முன்புதான் மோடியினுடைய உற்ற நண்பரும் பாஜகவினுடைய மிக முக்கியமான தலைவரும் பணக்குவியலுக்கு நடுவில் உட்கார்ந்திருந்த காட்சியும் மக்கள் அவர்களை அடித்து துவைத்து எடுக்கக்கூடிய காட்சியும் நாம் பார்த்திருந்தோம். தேர்தலை நேர்மையாகவும் ஜனநாயக பூர்வமாகவும் நடுநிலைமையாகவும் நடத்த வேண்டிய தேர்தல் ஆணையம் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதை இந்திய மக்கள் மிக வலுவாக கேட்க துவங்கியிருக்கிறார்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ் திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. 1000க்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது தமிழ்நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
வணக்கம். மகாராஷ்டிராவில் வாக்குப்பதிவு நடந்து முடிஞ்சிருக்கு. 288 தொகுதிகள். இந்த 288 தொகுதிகளில் ஒரு மிக முக்கியமான தொகுதி அப்படிங்கிறது நாக்பூர். நாக்பூர் ஏன் மிக முக்கியமான தொகுதி? 100வது வருஷத்தை கொண்டாடுறதுக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய RSS தலைமைச் செயலகம் இருக்கக்கூடிய பகுதி. இந்த பகுதிக்கு உட்பட்ட ஒரு இடத்துல வாக்கு இயந்திரங்களை கடத்தப்பட்ட வாகனம், அதற்குள்ள தேர்தல் அதிகாரிகள், இவர்களை முழுமையாக கையும் களவுமாக பிடித்திருக்கிறார்கள் அங்கிருக்கக்கூடிய மக்கள். ஒரு தினத்திற்கு முன்பு மகாராஷ்டிராவுடைய சட்டமன்ற தேர்தல் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு வாகனத்தில் ஏராளமான வாக்கு இயந்திரங்கள், உள்ள யார் இருக்கிறா அப்படின்னா தேர்தல் அதிகாரிகள் இருக்கிறாங்க. இதை வைத்துக்கொண்டு அந்த வாகனம் கடத்தப்படுவதாக அங்கிருக்கக்கூடிய மக்களுக்கு செய்தி போய் சேர்கிறது. அங்கிருக்கக்கூடிய மக்களும் காங்கிரஸ்காரர்களும் சேர்ந்து அந்த வாகனத்தை மடக்கி பிடிக்கிறார்கள். பிடித்து உள்ளே பார்த்தா தேர்தல் அதிகாரிகள் இருக்கிறாங்க, கூடுதலாக வாக்கு எந்திரங்களும் இருக்கிறது. இப்போ மக்கள் விடுவார்களா? ஏற்கனவே கடும் கோபத்தில் இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா அந்த வாகனத்தை அடித்து உடைத்து அந்த தேர்தல் அதிகாரியையும் அதே மாதிரி அதுக்குள்ளே இருந்த வாக்கு எந்திரங்களை எடுத்துட்டு போயிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் ஒப்படைச்சிருக்கிறாங்க. அங்கே என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இது கடத்தப்பட்ட வாக்கு எந்திரம் இல்லை, இது எதுக்காக கொண்டு போயிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, ஏதாவது வாக்குச்சாவடியில் வாக்கு எந்திரம் கோளாறு ஆனா கோளாறான வாக்கு எந்திரத்திற்கு பதிலாக பயன்படுத்தப்பட வேண்டிய வாக்கு எந்திரம் தான் இது, அல்லாமல் இது கடத்தப்படலை அப்படின்னு அவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் அங்கிருந்த காங்கிரஸ்காரர்களும் மக்களும் அதை ஏற்றுக்கொள்வதாக இல்லை. ஏன் தேர்தல் ஆணையம் சொல்வதை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை? ஏன் வாக்கு எந்திரம் தொடர்பான விஷயங்கள்ல மக்கள் நம்பவே இல்லை? அதற்கு பல காரணங்கள் இருக்கு. உங்களுக்கு தெரியும், 2019 தேர்தலில் இந்தியாவில் இருக்கக்கூடிய 534 தொகுதிகள்லையுமே சுமார் 300க்கும் அதிகமான தொகுதிகளில் எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் விவிபேட்டில் பதிவான வாக்குகளுக்கும் ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் இருந்தது. அதனுடைய வழக்கு இன்று வரையிலும் இருக்கு. ஆனால் அது தொடர்பாக என்ன நடவடிக்கை இன்னைக்கு எடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு யாரும் பதில் சொல்வதா இல்லை. சரி, அதெல்லாம் விடுங்க. நீங்க தேர்தல் ஆணையம் எப்படி மோடி ஆட்சிக்கு சாதகமாக நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறதுக்கு டெல்லியில் நடந்த மேயர் தேர்தல் கண்கூடான ஒரு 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 சாட்சி இருக்கு இல்லையா? சிசிடிவி கேமரா இருக்கும் போதே வாக்குகளை வந்து செல்லாது, எதிர்கட்சிகளுடைய வாக்குகள் செல்லாது அப்படின்னு எழுதி தள்ளிட்டு பாஜகவை வெற்றி பெறச் செய்த தேர்தல் அதிகாரிகளுடைய செயல்பாடு ஒரு கண்டனத்தோடு அவர் விடுவிக்கப்பட்டார். அவர்கிட்ட எந்த ஆக்ஷனும் எடுக்கல. நீதிமன்றம் வழக்கு போகுது, அவர் மேல எந்த ஆக்ஷனும் எடுக்கல, அப்படி விட்டுட்டாங்க. இப்போ இதெல்லாம் தான் நடந்துட்டு இருக்கு. ஹரியானாவில் என்ன நடந்தது? ஹரியானாவில் இன்னமும் வழக்கு இருக்கு. எப்படி குறிப்பிட்ட ஒரு 20 தொகுதிகளில் எப்படி வந்து வாக்குப்பதிவு திடுப்புன்னு அதிகரிச்சது, அதாவது 90% வாக்கு எந்திரங்கள் இருக்கக்கூடிய சார்ஜ் அது எப்படி இருக்கும் அப்படிலாம் கேள்வி கேட்டாங்க. இதுக்கு இதுக்கும் பதில் இல்லை. சரி, இதெல்லாம் ஒரு புறம் இருக்கு. இன்னைக்கு வாக்கு எந்திரங்களையும் தேர்தல் அதிகாரிகள் மக்கள் பிடிச்சி தேர்தல் இது காவல்துறையிட்ட ஒப்படைச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு செய்தி, மகாராஷ்டிரா சட்டமன்றத்தில் நடந்த இன்னொரு செய்தியை கூடுதலாக நாம் சொல்ல வேண்டியிருக்கு. இந்த என்னன்னா, மக்களுக்கு என்னடா வாக்கு எந்திரங்கள்ல போய் வாக்குப்பதிவு செஞ்சாலும் நம்ம சொல்றவங்களா வெற்றி பெற போறாங்க அப்படிங்கிற ஆதங்கம், வருத்தம் நிறைய அளவில் இருக்கு. அது இன்னைக்கு தேர்தலில் எதிரொலிச்சிட்டு இருக்கு. அதனாலதான் நீங்க இந்தியா முழுவதும் நடக்கக்கூடிய வாக்குப்பதிவுல மிகப்பெரிய தொய்வு நடந்துட்டு இருக்கு. படிப்படியா மிகப்பெரிய அளவில் மக்கள் வாக்களிக்கிறது குறைச்சிக்கிறாங்க. அதற்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம் நீங்க பாத்தீங்கன்னா மும்பை தொகுதியில ஏறத்தாழ ஒரு 50 லட்சம் வாக்குகள் மிஸ் ஆயிருக்கு. மிஸ் ஆயிருக்குன்னா 50 லட்சம் பேர் வாக்களிக்க வரவில்லை. மும்பை தொகுதியினுடைய பதிவு செய்யப்பட்ட வாக்கு சதவீதம் எவ்வளவு தெரியுமா? 49.37%. உங்களுக்கெல்லாம் தெரியும். மும்பையில் மெத்த படித்தவர்களும் இருக்கிறார்கள், அதிகமாக படிக்காதவர்கள் இருக்கிறார்கள், பெரும் பணக்காரர்கள் இருக்கிறார்கள், அதிகமான ஏழைகளும் மும்பையில் இருக்கிறாங்க. இந்த பகுதியில் 49% தான் வாக்குகள் பதிவாகி இருக்கு அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு எந்த அளவிற்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்தின் செயல்பாடுகளின் மீது அதிருப்தி இருக்கிறது என்பதை பாருங்கள். அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா ஏராளமான குளறுபடிகள் நடக்குது. குளறுபடிக்கு தகுந்தவாறு நடவடிக்கைகள் எடுக்கிறாங்களா? இல்லை மக்களுக்கு வந்திருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு ஏதாவது சரியான நடவடிக்கைகளோ அல்லது அதற்கு தகுந்த பதில்களோ தேர்தல் ஆணையத்தால் கொடுக்கப்படுகிறதா அப்படின்னா இல்லை. சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களே சவால் விடுறாங்க. நீங்க வாக்கு எந்திரங்கள் எடுத்துட்டு வாங்க, நாங்க உங்க முன்னாடி வச்சு காட்டுறோம் என்ன பிரச்சனை பண்ண முடியும், அதுல எதென்ன முறைகேடுகள் நடத்த முடியுங்கிறத நாங்க பண்ணி காட்டுறோம்னு சவால் விடுறாங்க. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு இந்தியாவில். அப்ப எப்படி மக்கள் நம்புவாங்க? அப்ப அவ்வளவு பெரிய சிக்கல் அதுக்குள்ளாடி இருக்கு. ஒண்ணும் இல்லைங்க, நாங்க கூட வாக்கு எந்திரம் பாதுகாப்பானதா, வாக்கு எந்திரங்கள் சரியா செயல்படுதா, வாக்கு எந்திரங்கள் வேணுமா, இல்லை பழையபடி வாக்குச்சீட்டுக்கே போகணுமா அப்படிங்கிற தொடர்பா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட சில கருத்துக்களை கேட்டோம். அதுல ஒருத்தர் சொன்னதை நீங்க இப்போ கேளுங்க.
ஆனா அது இப்ப நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, அது வந்து சரியில்லை, பழசு மாதிரி அந்த சீட்டுல போனா நல்லா இருக்கும் அப்படின்னு.
ஆ ஆ சீட்டில் போட்டால் கள்ள ஓட்டு தானே அதிகமாக வரும்.
ஓ, சீட்டுல போனா கள்ள ஓட்டு வந்துடும்.
கள்ள ஓட்டு நிறையா போகணும்.
இதுல
இதுலேயும் ஓரளவுக்கு மைனஸ் பண்ணி வச்சிட்றாங்கண்ணா.
அவனே செட் பண்ணி வச்சிடறாங்க.
அவனே செட் பண்ணி வச்சிட்றாங்கண்ணா. அது எதெல்லாம் போட்டாலும் கரெக்டாக அவங்க சார்பில் எதை ஆகுறாங்களோ அதுதானே போகுது.
ஓ, நீங்க எந்த சின்னத்துக்கு போட்டாலும் அவன் நினைக்கிற சின்னத்துக்கு போயிடும்.
ஐயோ அவங்களுக்கு தான் போயிடும். அதில் வந்து என்னடானா அவங்க ஒரு பேரில் என்னடானா இப்போ ஒரு ஆள் உள்ளே விடுவான், 10 சீட்டு இடுக்கல சரி 10 பேர் குத்தி 50 போட்டு வந்து நேரம் போகிறான். குத்துறதுனாலும் அப்படிதான், முன்னாடி அப்படிதான் இருக்கும்.
முன்னாடி முன்னாடி இப்போ
இப்போ இதில் இவங்களே பண்ணி வச்சிடுறாங்கல்ல.
ஓ
இப்போ எப்படி அமுக்கினாலும் அமுக்கிறது ஒரு ஓட்டு வேணா 10 ஓட்டு விழுந்து போகணும் தானா படுக்கு படுக்குன்னு.
அப்படியா?
அப்படி அது ஆட்டோமேட்டிக்காக தானே பண்ணி வச்சு பண்ணுறான்ல.
ஓ, அப்படிதான் இவங்க வந்து வின் பண்ணிட்டு இருக்காங்க.
இதான் சார் நடக்குது. என்ன நடக்குது? இதான் நடக்குதுன்னு இருக்குது. இதான் உண்மை. என்ன பண்ணுறான்? இவங்களுக்கு தேவை என்ன பண்ணி வச்சுனே இருக்கிறாங்க.
என்ன பண்றது? இப்படி வந்துட்டு இருந்தாங்கன்னா நம்ம என்ன பண்ண முடியும்?
மேலே நாம என்ன பண்ணுறது? மேலே இருக்கிறவங்க அவங்க மேலே இருக்கிறவங்க அவங்க இதில் அவங்க பண்ணிகிட்டே தான் இருக்காங்க.
மேல இருக்கிறவங்களா கடவுளை சொல்றீங்களா?
கடவுள் ஏன் சார் பண்ணுறாரு? கடவுள் அவங்க அவங்க இதில் பண்ணுறவங்க பண்ணிட்டு தான் இருக்கிறான். எல்லாத்தையும் பண்ணுறேன்.
யாரு பண்றா?
யார் பண்ணுறான்னா அது பண்ணுறவன் தான் பண்ணுவான். நம்ம போய் யார் பண்ணுறான் எவர் பண்ணுறான் நம்மளாம் சொல்றதுக்காக
இப்ப ரூலிங்ல இருக்கிறது யார்? அவங்க பண்றாங்கன்னு சொல்றீங்களா?
இல்லை சார். இப்போ இவங்கெல்லாம் இப்போ அதிகம் நம்ம இங்கே இருக்கிறவங்களாம் ஒன்றும் பண்ண முடியாது சார்.
இப்ப அதிகாரத்துல இருக்கிறவங்க தான் பண்றாங்க. டீலிங் வரவங்க பண்ண மாட்டாங்க.
பண்ண முடியாது சார்.
பண்றது வந்து பண்றது யாரு?
பண்ண முடியவே முடியாது. அவங்க ஆமாம் பாட்சாக்கா தான் சார். இவங்கெல்லாம் பண்ணுறது வாய்ப்பே கிடையாது.
நீங்க பண்றது அப்படின்னா நான் கேட்கிற பிஜேபி.
கரெக்ட்.
பிஜேபி தான் இவிஎம்ல பண்றாங்க.
அவங்க இஷ்டம் தான் சார்.
எப்படிங்க எலெக்ஷன் கமிஷன் இருக்கு, அவங்கள மீறி இவங்க எப்படி பண்ண முடியும்?
அதெல்லாம் மீறவங்களா எல்லாரையும் விலைக்கு வாங்கிடுவாங்க சார். பணம் எல்லாம் பணம் தான் சார்.
விலைக்கு வாங்கிடுவாங்க. வாங்கிட்டு இது மாதிரி பண்ணிடுவாங்க.
எல்லாம் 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 விலைக்கு வாங்கிடுறாங்களே. எல்லாரையும் வாங்கிடுறான். யார் வாங்காத இருக்கிறான்? எல்லாரையும் விலைக்கு வாங்கிடுறான்.
இந்தியாவில இப்ப எல்லாரையும் பிஜேபி விலைக்கு வாங்கிருச்சு.
எல்லாம் அவள் தான் சார். சும்மா இருக்கிறவங்க சைக்கிளில் போனாலும் காரில் போகிறான். இங்கே காருக்கு காரில் போகிறான்.
இங்க சைக்கிள்ல போயிட்டு இருந்த ஒரு பிஜேபி காரன் இப்ப கார்ல போறான்.
யார் கொடுக்குது? இன்னும் வேற கட்சிக்காரனே இல்லை சார். பிஜேபியில் சேர்றான், கார் கொடுத்துறான், வீடு வாங்கி கொடுத்துறான், எல்லாமே கொடுத்துறான். எப்படி வருது வீடு காரில் எப்படி வருது அவனுக்கு?
அவனுக்கு சம்பளம் இருக்கும், அதுல லோன் எல்லாம் போட்டு வெங்காயம் வருதா?
என்ன சார் சம்பளம்? லோன் வருது, வெங்காயம் சம்பளம் வாங்குறாரு. வெங்காயத்தை ஆமாம். என்ன அவர் பெரிய இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கு போகிறாரு வேலைக்கு, ஒரு 3.5 லட்ச ரூபா சம்பளம் வாங்க போகிறாரு அவரு.
இப்ப ஃபுல்லா இதுதான்.
என்ன சார் எல்லாம் அவங்க அவங்க இஷ்டம் தான் சார். நீ கட்சிக்கார சேர்றியா உனக்கு காரு வீடு வாசல் எல்லாமே தராங்க.
உங்ககிட்ட யாராவது கேட்டாங்களா என்ன? நீ சேர்றியா?
நமக்கு ஏன் சார் கேட்குறான்? நானே கோயம்பேட்டில் மூட்டை தூக்கினுங்கிறேன். நமக்கு ஏன் சார் கேட்குறான்?
நம்மள்ட்ட கேட்க மாட்டாங்க.
நம்மள எப்படி கேட்பாங்க? அவங்களுக்கு யார் தூரதா தெரிறாங்களோ அவங்களுக்கு தான் கேட்பாங்க.
பிஜேபியில சேர்றவங்களுக்கு காரு, வீடு,
எல்லாம் தந்துடுறாங்க அவங்களே. ம்
கூடுதலா இவிஎம் இருக்கு, மிஷின் இருக்கு.
கரெக்ட். மிஷின் இருக்கு, எல்லாம் கரெக்டாக தான் சார். எல்லாம் அவங்களே பண்ணிடுவாங்க.
இப்போது இவர் சொன்னதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. இப்போ மும்பையில் 50 லட்சம் வாக்குகள் வந்து மிஸ்ஸிங்னு சொன்னோம். இந்த இடத்துல ஒரு முக்கியமான செய்தியை நான் சொல்ல வர்றேன். என்ன அப்படின்னா, இப்போ உண்மையான சிவசேனா யார் அப்படிங்கிற போட்டி இருக்குது, ஷிண்டேவா உத்தவ் தாக்கரேவா அப்படின்னு. ஏன்னா உத்தவ் தாக்கரே கையில் இருந்த சிவசேனா அப்படிங்கிற கட்சியை உடைச்சது பாஜக RSS கும்பல்.
இவங்க உடைச்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு உண்மையான சிவசேனா நாங்கள் தான் அப்படின்னு ரெண்டு பேரும் போட்டி போட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ மும்பையில் யார் வெற்றி பெறுறாங்களோ அவங்களுக்கு தான் சிவசேனா அப்படிங்கிற கட்சி அல்லது சிவசேனா அப்படிங்கிற கட்சிக்கு இவர்கள் தான் சொந்தக்காரங்க அப்படிங்கிறத மக்கள் ஏற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புண்டு. அதனால அந்த மாதிரியும் ஒரு போட்டி வந்து அந்த இடத்துல நடக்குது. சமீபத்தில் நடந்த தேர்தல்களில் எல்லாமே உத்தவ் தாக்கரே தான் வெற்றி பெற்றிருக்கிறார். கூடுதலாக ஒரு செய்தி என்னன்னா, இவ்வளவு பெரிய சிக்கல்கள், இவ்வளவு பெரிய சந்தேகங்கள், இவ்வளவு பெரிய முறைகேடுகள் எல்லாம் வெளிவர துவங்கினாலும் கூட maharashtra jharkhand தேர்தல் முடிவுகள் இந்தியா கூட்டணிக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஒன்றும் இல்லை, ஜார்க்கண்டில் நீங்கள் பாருங்கள், ஜார்க்கண்டில் ஆக்சிஸ் my India அவங்களுடைய தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு என்ன சொல்லுது அப்படின்னா, மொத்தம் இருக்கக்கூடிய 91 இடங்களில் 50க்கும் 60க்கும் இடைப்பட்ட இடங்களில் அங்கே இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சியில் இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் 15 இடங்களுக்குள் மோடியினுடைய கட்சி சுருங்கிவிடும் என்று இன்றைக்கு தேர்தல் கருத்து கணிப்புகள் வந்திருக்கு. அதே மாதிரி நீங்கள் மகாராஷ்டிராவில் பார்த்தீங்கன்னா 288 இடங்களில் 150க்கும் அதிகமான இடங்களில் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் என்று சொல்கிறார்கள். நான் ஒன்று சொல்கிறேன், இப்போ ஹரியானாவிலையும் காங்கிரஸ் வெற்றி பெறும்னு தான் சொன்னாங்க. ஆனால் ஹரியானாவில் காங்கிரஸ் வெற்றி பெறலை. பிறகு நடந்தது என்ன? ஏராளமான சந்தேகங்கள், காங்கிரஸ் வந்து தேர்தல் ஆணையத்தில் முறையீடு, இதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதே மாதிரி இப்போ ஜார்க்கண்டும் சரி, அதே மாதிரி நீங்கள் மகாராஷ்டிராவும் சரி, அங்கே வந்து ரெண்டு மாநிலத்திலும் இந்தியா கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும்னு பெரும்பாலான கருத்து கணிப்புகள் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இந்தியா கூட்டணி தோத்துருச்சு அப்படின்னா அங்கே தான் நான் மேற்சொன்னேன் இல்லையா பல்வேறு விஷயங்கள். இப்போ நாக்பூரில் தேர்தல் அதிகாரிகளோடு வாக்கு எந்திரங்கள் கடத்தப்பட்டதாக ஒரு செய்தி. 50 லட்சம் வாக்குகள் குறைந்திருக்கிறது. யாரும் 50 லட்சம் பேர் வந்து வாக்களிக்க வரல. அதே மாதிரி பல்வேறு இடங்கள் நடக்கக்கூடிய குளறுபடிகள் உங்களுக்கு தெரியும். ஒரு ஆள் கடந்த தேர்தலில் ஒருத்தர் வந்து 21 ஓட்டு போட்டுட்டு வர்றாரு. போட்டுட்டு வந்துட்டு சர்வசாதாரணமாக ஊடகத்துக்கு முன்னாடி காட்டுறாரு. என்னப்பா இப்படியெல்லாம் பண்ணுறிய அப்படின்னு கேட்டால் இதுதான் மோடி மேஜிக் அப்படின்னு சொல்கிறாரு. இதெல்லாம் நிகழ்ந்துட்டு இருக்கு. அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்களை ஒரு ஒழுங்குபடுத்தாமல், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்காத வரையிலும் மோடியினுடைய ஆட்சி இந்தியாவில் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.